ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே,
சாயப்பா கிட்ட நம்ம வேண்டுதல் வச்சுட்டு அது நிறைவேறணும்னு காத்துக்கிட்டு இருக்கிற நமக்கு சாயப்பாவே வேண்டுதல் நிறைவேறத்துக்கும் நம்ம மனசுல உள்ளது நடக்கிறதுக்கும் நம்ம கஷ்டங்களை போக்குறதுக்கும் நம்ம சாயப்பாவே அப்பப்ப சில பரிகாரங்களை நமக்கு நினைவுபடுத்துவாரு. யாரோ ஒருவர் மூலமாகவோ செவி வழியாகவோ அல்லது பார்க்கறது வழியாவோ நமக்கு அப்பப்ப சில விஷயங்களை நினைவுபடுத்துவாரு நம் சாயப்பா. குறிப்பா நிறைய பேர் கனவுல நிறைய விஷயங்களை நமக்கு நம் சாயப்பா தெரியப்படுத்தியிருக்காரு. அவரோட இந்த சூச்சகமான செயலையும் சூச்சகமான வார்த்தையும் நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டு முறையா செய்துட்டோம்னா நம்ம வேண்டுதல் பலிக்கிறதோட நம்ம கேட்கறதும் நம்ம நினைக்கிறதும் கண்டிப்பா நடந்துடும். இதோ இப்ப கூட நம் சாய் குடும்ப சகோதரி ஒருத்தவங்களுக்கு நம் சாயப்பா கனவுல வந்து வெத்தலையை காமிச்சு பரிகாரம் செய்யுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அது புரியாம நம்ம கிட்ட கேட்டாங்க. நான் ஏன் இன்னைக்கு இந்த பதிவை போடுறேன் அப்படின்னா, இந்த சேனல்ல எல்லாருக்குமே எல்லாருமே பார்த்து இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னா எல்லாருக்குமே இது யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். இதை நம்ம பரிகாரம்னு எடுத்துக்க கூடாது. நம்ம அன்றாடம் வீட்டில் விளக்கேற்றுற மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றிட்டு வந்தோம்னா நமக்கு மகாலட்சுமியோட கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சாய் குடும்ப சகோதரி ஒருத்தவங்க கனவுல வந்து சாயப்பா இந்த பரிகாரத்தை சொன்னது நம்ம எல்லோருக்குமே சொன்னதா கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த பதிவு, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு கேட்டிருந்தா கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கான பதிவு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். சரி வாங்க, முதல்ல இந்த வெற்றிலை பரிகாரம் எப்படி செய்யலாம், யார் யார் செய்யலாம், எந்தெந்த கிழமைகள்ல எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். மகாலட்சுமி பூஜை செய்யும் பொழுது வெற்றிலை தீபம் ஏற்றுவது மகத்தான பலன்களை கொடுக்கும். வெற்றிலையில் முப்பெரும் தேவியரும் வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளது. அனைத்து சுப காரியங்களுக்கும் பயன்படும் வெற்றிலை ஆன்மீகத்தில் மிக முக்கிய பங்காற்றுகிறது. வெற்றிலையின் மேல் வைத்து ஏற்றப்படும் தீபமானது சிறப்பான பலன்களை கொடுக்கும். வெற்றிலை தரும் வெற்றிலை தீபம் எப்படி ஏற்ற வேண்டும், யார் ஏற்றினால் என்ன பலன் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். பொதுவாக வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது வெற்றிலையில் இருக்கும் காம்பை நீக்கிவிட வேண்டும். வெற்றிலையின் காம்பில் மூதேவி வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. வெற்றிலையின் மேல் பகுதியில் அன்னை பார்வதி தேவியும், நடுப்பகுதியில் சரஸ்வதி தேவியும், நுனிப்பகுதியில் மகாலட்சுமியும் வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. மங்கள பொருட்களாக இருக்கும் வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு ஆகிய மூன்றையும் வைத்து செய்யப்படும் பூஜைகள் தடையின்றி நிறைவேறும் என்பது நம்பிக்கை. எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெற விரும்புபவர்கள் வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபடலாம். வெற்றிலை எப்போதும் வெற்றியை மட்டுமே கொடுக்கும். தீராத கடன் தொல்லையால் அவதிப்பட்டு வருபவர்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். எந்த அளவிற்கு கடன்கள் இருந்தாலும் படிப்படியாக அவைகள் குறைந்து வந்துவிடும். வறுமையின்றி உங்களுடைய அடுத்தடுத்த சந்ததியினரும் சிறப்புற்று வாழ வெள்ளிக்கிழமை தோறும் வெற்றிலை தீபம் ஏற்றுவது மகத்தான பலன்களை கொடுக்கும். இந்த வெற்றிலை தீபத்தை குடும்பத்தில் இருக்கும் மூத்த பெண்கள், திருமணமான பெண்கள் ஏற்றும் பொழுது சுபிட்சம் உண்டாகும். கன்னி பெண்கள் வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது மனதில் இருக்கும் மணவாளனை மணமுடியும் யோகம் உண்டாகும். வெற்றிலையில் தீபம் ஏற்றுவது சகல தோஷங்களையும் நீக்கவல்லது. வெற்றிலையில் மகாலட்சுமியும் ஸ்ரீமன் நாராயணனும் கூடியிருப்பதாக சொல்லப்படுகிறது. வெற்றிலை செடியை தனியாக வளர்ப்பது என்பது வீட்டிற்கு நல்லதல்ல என்று சொல்வார்கள். வெற்றிலையில் பூக்கள் பூப்பது உண்டு. எனினும் வெற்றிலை செடியை வளர்ப்பவர்கள் தனியாக அதனை வளர்க்கக்கூடாது. ஏதேனும் ஒரு செடியை சேர்த்து வளர்த்து வந்தால் அதிர்ஷ்ட யோகம் உண்டு. அதே போல வீட்டின் முன்பகுதியில் வெற்றிலையை வளர்ப்பதை விட பக்கவாட்டு பகுதிகளிலும் பின்பகுதிகளிலும் வளர்ப்பது அதிர்ஷ்டத்தை தரும். இத்தகைய அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரும் வெற்றிலை எல்லோருடைய வீட்டிலும் இருப்பது நல்லதுதான். வெற்றிலை தீபத்தை செவ்வாய்க்கிழமையில் ஏற்றுவது மிகவும் உகந்தது. செவ்வாய்க்கிழமையில் மகாலட்சுமி, முருகப்பெருமான், மகாவிஷ்ணு போன்ற தெய்வங்களுக்கு தீபத்தை ஏற்றலாம். செவ்வாய், வெள்ளி போன்ற கிழமைகளில் வெற்றிலை தீபத்தை மகாலட்சுமிக்கு ஏற்றுவது சகல வளங்களையும் கொடுக்கக்கூடியது. அதைவிட செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு ஏற்றப்படும் வெற்றிலை தீபம் கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது. இந்த வெற்றிலை தீபத்தை எப்படி ஏத்தலான்னு நான் சொல்றேன். இந்த வெற்றிலையை ஒத்தப்படை எண்ணிக்கையில தான் நம்ம எடுத்துக்கணும். அதாவது மூணு, ஐந்து, ஏழு, ஒன்பது அல்லது பதினொன்று கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றா போல் நீங்கள் எத்தனை வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் ஒற்றைப்படையில் தான் இருக்கணும். தீபம் ஏற்ற பயன்படும் வெற்றிலையானது முழுமையாக பச்சை நிறத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது கொஞ்சம் இந்த பழுத்து போன மாதிரி ஒரு மஞ்சள் கலந்த நிறமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. முழுமையாக பச்சை நிறத்தில் இருக்கணும். அதே மாதிரி பூச்சிகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த வெற்றிலைகளில் இருக்கிற அந்த நுனி காம்பை நம்ம தனியாக நீக்கிடணும். அதை தூக்கி போட்டுறாமல் அதை தனியாக வச்சுக்கோங்க, அது நமக்கு தேவைப்படும். நான் சொன்ன மாதிரி உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றா போல் ஒற்றை படைகளில் வெற்றிலையை எடுத்துக்கிட்டு அதை நல்லா கழுவி சுத்தம் செஞ்சுட்டு அதோடைய நுனி பகுதியில் மஞ்சள் மற்றும் குங்குமம் வச்சுக்கோங்க. நுனி பகுதியில் வாசம் செய்யும் மகாலட்சுமி உங்களுக்கு அல்ல அல்ல குறையாத செல்வத்தை வாரி வழங்குவாங்க. இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு நம்ம எவர் சில்வர் தட்டை பயன்படுத்தக்கூடாது. பித்தளை, செம்பு அல்லது வெள்ளி பாத்திரங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். அது வந்து நம்ம எச்சில் படாத தாம்பூலமாக இருக்கணும். எவர் சில்வர் தவிர்த்து உங்ககிட்ட என்ன தாம்பூலம் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. வெள்ளி தாம்பூலமாக இருந்தால் வெள்ளி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பித்தளை, செம்பு நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் அந்த தாம்பூலத்துக்கு வச்சுடுங்க. இப்போ இந்த தாம்பூலத்தில் வெத்தலினுடைய காம்பு நீக்கப்பட்ட பகுதி உள்பக்கமாகவும் நுனி பகுதி மேல் பக்கமாகவும் இருக்கிற மாதிரி ஒத்தப்படையில் வெத்தலையை வச்சுடுங்க.
அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு அதற்கும் மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க. அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டுக்கோங்க. உங்ககிட்ட பஞ்சு திரி இருந்தால் பஞ்சு திரி போட்டுக்கோங்க. பஞ்சு திரி இருந்தால் ரொம்பவே விசேஷம். அதுக்கப்புறமா மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான வாசனை மிகுந்த மல்லிப்பூவை அந்த வெத்தலையை சுற்றி வச்சிடுங்க. அப்படி மல்லிகைப்பூ கிடைக்கல அப்படின்னா உங்ககிட்ட என்ன பூ கிடைக்குதோ அந்த பூவை வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம அந்த வெத்தலையிலிருந்து நீக்கணும்ல காம்பு பகுதி, அந்த காம்புகளை நம்ம இந்த அகல் விளக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய்களில் போட்டுடுங்க. இந்த காம்பு பகுதியை நம்ம ஏன் எண்ணெயில் போடுறோம் அப்படின்னு சில பேருக்கு கேள்வி வரும். நம்ம வீட்டில் இருக்கிற தரித்திரம் நீங்கி வறுமை நீங்கி அள்ள அள்ள குறையாத செல்வம் பெருகுங்கிறது தான் ஐதீகம். இந்த வெற்றிலை தீபத்தை செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் உங்களால் என்ன கிழமை முடியுதோ அந்த கிழமைகளில் சாய் அப்பாவுக்கு முன்னாடியோ அல்லது உங்ககிட்ட மகாலட்சுமி உருவப்படம் இருந்தால் மகாலட்சுமி உருவப்படத்துக்கு முன்னாடியோ வச்சு ஒன்பது வாரம் ஏற்றுங்க. சரியாக மாலை ஆறு மணிக்கு ஏற்றுங்க. ஒன்பது தான் இல்லை, நீங்கள் பதினாறு வாரம் கூட இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றலாம். ஒன்பது வாரமும் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் மாலை ஆறு மணிக்கு இந்த வெற்றிலை தீபம் மகாலட்சுமிக்கு ஏற்றி வர நமக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனமாற நம்ம சாயப்பா கிட்டேயும் மகாலட்சுமி கிட்டேயும் நம்ம சாயப்பா உருவப்படத்துக்கு முன்னாடி உட்காந்து நல்லா வேண்டிக்கோங்க. நம்ம சாயப்பாவே நம்ம சாய் குடும்ப உறவுகளுக்கு இந்த வெற்றிலை பரிகாரத்தை இந்த பதிவின் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இது உங்களுக்காகவும் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன வேண்டுதல்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசில் முழு நம்பிக்கையோட நம்ம சாயப்பா சொன்ன இந்த வெற்றிலை பரிகாரத்தை ஒன்பது வாரம் அல்லது பதினாறு வெள்ளிக்கிழமைகள் முழு மனதோட இந்த வெற்றிலை பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. இதற்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு சாயப்பா நிறைவேற்றி தருவார்.